இது லாஸ்டா போட்ட மினி விளாகோட கண்டினியூட்டி தான். லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்தா தான் இந்த மினி விளாக் உங்களுக்கு புரியும். பாட்டி வந்து பாதி தர வலிச்சுட்டாங்க. ஆனா இப்படி ஒரு மழை வந்து பாட்டி வலிச்ச சாணி எல்லாமே கரைஞ்சு போயிருச்சு. மதியம் பாட்டி வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வின் கிட்ட தான் வந்து சாணி வலிக்கட்டுமான்னு கேட்டாங்க. அஸ்வின் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வேற ஆள் இருக்காங்களா பாட்டி சாணி வலிக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா பாட்டி சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற கோயில்ல இருந்து வீடு எல்லாத்துக்குமே நான் தான் பெருக்கி சாணி மொழுகுறேன், நானே உங்க வீட்டுக்கு சாணி வலிச்சிடறேன் சாமி, எனக்கு பணம் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா அஸ்வின் ஒத்துக்கவே இல்லை. நான் பணம் கூட கொடுக்குறேன் பாட்டி, வேற யாராவது இருக்காங்களா சாணி வலிக்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆனா பாட்டி என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் காசு வாங்காம வேலை செய்ய மாட்டேன், அது இல்லாம எனக்கு வேற யாருமே தெரியாது அப்படின்னு சொல்லி நடந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ பண தேவை இருக்குன்னு தெரியுது. சோ அதனால நாங்களே சரி பாட்டி நீங்களே வலிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டோம். என்ன ஆனாலும் நான் வேலை செஞ்சுட்டு தான் அந்த பணத்தை வாங்குவேன்னு சொன்னது எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னுமே இப்படிலாம் ஆளுங்க இருக்காங்கன்னு. மழை பேஞ்சு முடிக்கிற வரைக்கும் நானு, அஸ்வின், பாட்டி, என் தம்பி எல்லாருமே சேர்ந்து பாட்டியோட கதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். பாட்டியோட ஃபேமிலி, அவங்க வந்து என்னென்ன வேலை செய்யறாங்க எல்லாமே பாட்டி எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தை மாசமும் நான் தான் உங்க வீட்டுக்கு சாணி வலிப்பேன், என்னையவே கூப்பிடுங்க சாமி அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னாங்க. நாங்களுமே டீ குடிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி பேசிட்டு இருந்தோம். அப்புறம் மழை நின்னக்கப்புறம் பாட்டியே வந்து ஃபுல் தரையுமே சாணி வலிச்சுட்டாங்க. பாட்டி கேட்ட பணத்தை விட ஒரு மடங்கு நான் அதிகமா தான் அவங்களுக்கு பணம் கொடுத்தேன். இந்த மாதிரி வயசானவங்களை வச்சு வேலை வாங்குறீங்களேன்னு சொல்லி யாரும் திட்ட வேணாம். அவங்களோட சூழ்நிலை எங்களுக்கு புரிஞ்சனால மட்டும்தான் நாங்க அவங்கள வேலை செய்ய விட்டோம். பாட்டி எங்ககிட்ட சொன்னதை வச்சு நாங்க புரிஞ்சுக்கிட்டது பாட்டிக்கு இப்போதைக்கு கூட யாரும் இல்லைன்னு. ஸோ நம்ம ஏரியா சைடு யாராவது இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பாட்டி இந்த மாதிரி வேலை கேட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு சின்ன வேலை கொடுத்து பணம் கொடுங்க. கொடுக்குற நமக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கும், வாங்குற அவங்களுக்குமே ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாட்டி கிளம்புனதுக்கு அப்புறம் கார்த்திகை தீபத்தை எப்படி நாங்க கொண்டாடணும் அப்படிங்கறத அடுத்த மினி விளாகா உங்களுக்கு போடுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க சாருஸ் லைஃப் ஸ்டைல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.